Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? டெஸ்ட் மேட்ச் இப்போ தானே ஸ்டார்ட் ஆயிருக்குமீங்க. இல்லை, ஐபிஎல் பற்றி பேச போகிறேன். இப்போ இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் நடந்துட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ சாயங்காலம் வரும். இந்தியாஸ் பேட்டிங் தெரிஞ்சிருக்கும். நோ கேஎல் ராகுல், ஜடேஜா, ரைட், அது இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிறேன்? I P L twenty twenty four most probably March twenty second, அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டு ஸ்டார்ட் ஆகிடும். ஹார்ட்லி ஒன்றரை மாதம் தான் இருக்குது. ஸோ இப்போ ஒரு அஞ்சு பிளேயர் பேர் டவுட்ஃபுல் ஆல்ரெடி. ஆமாம், இன்ஜுரினால தான் அஞ்சு பிளேயர்ஸ், டாப் கிளாஸ் பிளேயர்ஸ் அஞ்சு பேர் டவுட்ஃபுல். இந்த அஞ்சு பேரும் கரண்ட்லி இன்ஜுரியில் இருக்காங்க. அவங்க யார் யாருன்னு சொல்கிறேன். இது ஆக்சுவலி இன்ஜூர்டு, நான் நான் குத்துமதிப்பாக சொல்லலை, நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்ஜுரி சம்திங் நீங்கள் விளையாடும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறதுனாலேயே பர்ஃபார்மன்ஸும் டிப்ளீட் ஆகும். இந்த அஞ்சு பேரும் டவுட்ஃபுல் இப்போதைக்கு. And you never know, miracle can happen. சடன்னாக recover கூட ஆயிடலாம். ஒன் பை ஒன் சொல்கிறேன். First and foremost Mohammed Shami, fast bowler. And one O D I World Cup முடிஞ்சது இல்லையா நவம்பரில், அதுக்கப்புறம் விளையாடவே இல்லை. Not played any cricket since O D I World Cup. ஏன்னா ரெக்கவரிங் ஃப்ரம் ஆங்கிள் இன்ஜுரி. அவருக்கு ஒரு ஆங்கிள் இன்ஜுரி. அதுவும் இல்லாமல் முக்கியமாக south Africa test series miss பண்ண. அவர்லாம் டெஸ்ட் bowler, உங்களுக்கு தெரியும். இருபது ஓவர் போடக்கூடிய ஆள் ஒரு நாளைக்கு. ஸ்டெமினா இன்னும் ஃபிட்னஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். பட் our south Africa சீரீஸே போக முடியல டெஸ்ட்டு. இப்போ இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் அஞ்சு சீரீஸ் விளாட்றோம் இல்லையா, அதுலேயும் இல்லை அவர். ஃபஸ்ட் டெஸ்ட் தோற்றுட்டோம், அது வேறு விஷயம். ஸோ அது ரொம்ப மெயினாக அதுவே மிஸ் ஆகிடுச்சு அவருது. So Mohammed Shami is recovering. அப்புறம் ரிஷப் பந்த் எல்லாருக்கும் தெரிஞ்சுதான், car accident injury December twenty twenty டூவில் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. But he started his rehab training. நிறைய பேர் சொல்லுங்க, டிவிலெல்லாம் பார்த்தேனே சார். டிவியில் பார்க்குறது வேறு, விளையாடுறது வேறு. அது ஸ்பெஷலி ஒரு விக்கெட் கீப்பர் வேறு, லாட் ஆஃப் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் தேவைப்படுறதுல. அதனால் ஃபீட் மூவ்மெண்ட் ரொம்ப முக்கியம். லெக் சைடில் கலெக்ட் பண்ணும், ஆஃப் சைடில் கலெக்ட் பண்ணும். ஸ்பெஷலி ஸ்பின்னரை, ஃபாஸ்ட் பாலர்னா பத்து அடி பின்னாடி நிற்பீங்க, ஜஸ்ட் கலெக்ஷன். ஸோ அந்த அளவுக்கு ஃபீட் மூவ்மெண்ட் இருக்குது. பேட்டிங் அப்புறம் வரும். முதல்ல கீப்பிங்கில் சொல்கிற அவர் கேப்டன் வேறு டெல்லிக்கு. ஸோ ஒரு ரீஹாப்ல பண்ணிகிட்ருக்காரு, ட்ரைனிங்லாம் நடந்துகிட்ருக்கான். Will see how far சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரிக்கெட் வேறு விளையாடல ஒரு ஒன்றரை வருஷமாக, அது வேறு ஒன்று ரஸ்டியாக இருக்கும். ஸோ அவர் ஒரு டவுட்ஃபுல். அப்புறம் யார் மூணு பேர்? சூரியகுமார் யாதவ், எஸ், நல்லா தானே விளையாண்டாருன்னு கேட்பீங்க. நல்லா தான் விளையாடுறாரு. பட் டபுள் இன்ஜுரி ப்ளோ. என்ன டபுள் இன்ஜுரிம்பீங்க? ஆங்கிள் இன்ஜுரி ஆச்சு. சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸ் போயிருந்தாங்களே டூரு போன மாதம், அங்கே ஆங்கிள் இன்ஜுரி. அது சரியானதுக்கப்புறம் குரோயின் இன்ஜுரி, ஸ்போர்ட்ஸ் ஹெர்னியான்னு பேர், அது ஒரு இன்ஜுரி நடந்திருக்கு. அண்டு அவர் வந்து India Afghanistan T twenty series miss பண்ணிட்டார். இப்போ விளாட்ற இங்கிலாந்து சீரீஸ்லேயும் இல்லை அவர். ஸோ is a doubtful, தெரியல என்ன ஆக போகுதுன்னு. அப்புறம் ராஷித் கான், இந்த நான் சொன்ன பிளேயரில் ராஷித் கான் மட்டும்தான் ஓவர்சீஸ் பிளேயர். ஏசி அவருக்கு என்னாச்சுன்னு கேட்பீங்க. ரீசெண்டாக இப்போ டி டுவெண்ட்டி சீரீஸ் இந்தியா விளையாண்டாங்களா, அதை மிஸ் பண்ணார், அதனால் வரமாட்டாரான்னு கேட்பீங்க. இன்னும் நிறைய இருக்குது அதில். அவர் is recovering from back injury, surgery பண்ணிட்டார் பேக் இன்ஜுரி. என்னென்ன புல் அவுட் பண்ணிட்டாருன்னா ரெண்டு மாதத்தில் பாருங்கள், பிக் பாஷ் புல் அவுட் பண்ணிட்டார். அது இம்பார்ட்டன்ட் லீக், அவர் எல்லா லீக் விளையாடுவார், அது விளையாடல அவர். South Africa T twenty league நடந்துட்டு இருக்கு இப்போ, அது விளையாடல, அதையும் புல் அவுட் பண்ணிட்டாரு. எல்லாத்தோட பாகிஸ்தான் சூப்பர் லீக் உள்ள பதினேழாம் தேதி, பதினஞ்சு நாள் தான் இருக்குது. லாகூர் கலந்தருக்கு ரெண்டு வாட்டி கப்பு ஜெயிச்சு கொடுத்துருக்காரு அவருக்கு. Two thousand twenty two and twenty த்ரீல லாகூர் கலந்தார். ஷாஹீன் அஃப்ரிதி தான் அது கேப்டன். அந்த டீமில் தான் ராஷித் கான் இப்போ புல் அவுட் பண்ணிட்டார், என்னால் வர முடியாதுன்ட்டு. எது பாகிஸ்தான் சூப்பர் லீக் கூட.
ஸோ மூணு பெரிய லீகு மிஸ் பண்ணியிருக்காருன்னா எந்த அளவுக்கு ஒரு இன்ஜுரி இருக்குன்னு பாருங்கள். P S L, Big Bash and South Africa T twenty league, big money involved, எதுவுமே விளையாடல அப்படின்னு புல் அவுட் பண்ணிட்டாரு. எக்ஸாக்டாக தெரியணும்னா இந்த மாதம் கடைசியில் அயர்லாந்து கூட டெஸ்ட் மேட்ச் இருக்குது யூஏயில். ஒரே ஒரு டெஸ்ட்டு யூஏயில் நடக்க போகுது, அபுதாபியில் டெஸ்ட் மேட்ச்சு. அப்புறம் மூணு ஒன் டே மூணு டி டுவெண்ட்டி இருக்குது. அதில் எக்ஸ்பிளைன் பண்ணால் பண்ணலாம். அது விளையாடலன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் விளையாட மாட்டார் ஐபிஎல், ரெக்கவர் ஆகலைன்னு அர்த்தம். ஏன்னா அவர் மாதிரி ஆள்லாம் ஃபுல் ஃபிட்னஸோடு தான் விளையாடுவார். அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் ஃபிட்னஸ்லாம் வர மாட்டார். ஸோ அது ஒரு மேஜர் வரி. ராஷித் கான் குஜராத் டைட்டன்ஸ், அதில் பார்த்தீங்கன்னா முகமது ஷமி அண்ட் ராஷித் கான் குஜராத் டைட்டன்ஸ், ரிஷப் பந்த் டெல்லி, சூரியகுமார் யாதவ் மும்பை. நான் முக்கியமான ஆளுக்கு வருவோம். யார் இப்போ அஞ்சாவது பேருமீங்க? ஹார்திக் பாண்டியா. என்னாச்சு அப்படிம்பீங்க. என்னாச்சா? வேர்ல்ட் கப் விளையாடும் போது இன்ஜுரி உங்களுக்கு தெரியும், ஆங்கிள் இன்ஜுரி, ஓடுற பாலில் காலை விட்டார், இன்ஜுரி ஆச்சு. அன்ஃபார்ச்சுனேட். வேர்ல்ட் கப்பே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல. அவரை வந்து மும்பை இந்தியன்ஸ் ட்ரேட் பண்ணி போயிட்டு அது வரை கோகோன்றது உங்களுக்கு தெரியும். அவர் வராரு, அவர் போகிறாரு, ரோஹித் இல்லை, அவ்வளோதான், இவர் தான் இவர் தான் கேப்டன் வேறு அனௌன்ஸ் பண்ணாங்க. இவ்வளோ இவர் இந்தியா டீமுக்கு வேறு கேப்டன் ஒயிட் பாலில். பட் அவர் ஆஸ்திரேலியா வந்து அஞ்சு டி டுவெண்ட்டி விளையாடுச்சு, அது விளையாடல அவர். அப்புறம் ஆப்கானிஸ்தான் இப்போ மூணு டி டுவெண்ட்டி சீரீஸ் அது விளையாடல, ரோஹித் சர்மா தான் கேப்டனாக இருந்தார். அப்புறம் இப்போ இங்கிலாந்து அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இப்போ விளையாடுறாங்களே, அதுலேயும் அவர் இல்லை. அது கூட அவர் பொதுவாக டெஸ்ட் மேட்ச்சில் இருபது ஓவர் போடணும் ஒரு நாளைக்கு, நாலு ஓவர் போடுறதே கஷ்டமாக இருக்கு, ரெண்டு ஓவர் மூணு ஓவர் தான் போடுறாரு. ஆங்கிள் இன்ஜுரி நல்லா யோசிங்க. ஃப்ரண்ட் ஃபுட்டு லேண்ட் ஆகும்போது லெஃப்ட் ஃபுட்டு கீழே வைக்கணும், அப்புறம் தான் ரைட் ஃபுட்டு மேலே வரும், ரைட் ஆர்ம் வரும் போலிங்கு. ஸோ அந்த ஆங்கிள் இன்ஜுரின்னும் போது அந்த வெயிட்டு தாங்கணும் அவர் லேண்ட் ஆகும்போது கால். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் செக்மெண்ட். திருப்பி இன்ஜுரி ஆச்சுன்னா ரொம்ப லாங் இன்ஜுரி ஆகிடும். ஸோ he may be thinking, ஏன்னா ஃபீல்டிங் வேறு இருக்குது, அப்புறம் ஓடணும், ஓடியாடணும், அப்புறம் பேட்டிங் கூட சம மேனேஜ் பண்ணிடலாம். அது கூட ஃபுட் ஒர்க்கில் புல் பண்ணும்போது நிறையா வெயிட்டு இறங்கும். சார் தெரியல என்ன பண்ண போகிறேன்னு. Ankle injury during World Cup, not played any cricket, அது ரொம்ப முக்கியம். அப்படி ஆறு மாதமாக கிரிக்கெட் விளையாடல, திடீர்னு பேட்டு பால்லாம் கொண்டு வந்தால் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு விராட் கோலி மாதிரி, டெண்டுல்கர் மாதிரியோ இல்லை கபில் தேவ் மாதிரியெல்லாம் போலிங் போட முடியாது. You have to be in rhythm. ரிதம்லனால out of form ஆகும். ஸோ மேஜர் அஞ்சு சீரீஸ் மிஸ் பண்ணார் பாருங்க. ஆஸ்திரேலியா அஞ்சு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப், பாதி வேர்ல்ட் கப், இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா போன டூர்லேயும் அவர் இல்லை. ஆப்கானிஸ்தான் டி டுவெண்ட்டி சீரிஸ் விளையாடுற இங்கிலாந்து சீரீஸ் இல்லை. விளையாண்டா நல்லாயிருக்கும். Let see. And captain வேறு அவர் மும்பை இந்தியன்ஸுக்கு. அண்ட் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ அவர் ஆல்மோஸ்ட் அவரு டவுட்ஃபுல் தான். ஸோ இந்த அஞ்சு இது இல்லாமல் பாருங்கள், இன்னும் இருக்குது லிஸ்ட்டு. அது ஜடேஜா இந்த ரெண்டாவது டெஸ்ட் விளையாடல, தெரியல எவ்வளோ இன்ஜுரி எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு. அதே மாதிரி கேஎல் ராகுல் புல்ட் அவுட் இந்த டெஸ்ட் மேட்ச்லேருந்து. மேக்ஸ்வெல் ஏதோ மியூசிக் கான்சர்ட்டில் போய் அங்கே ஏதோ அடிபட்டுச்சு, அவர் ஆம்புலன்ஸ்லாம் கொண்டு போயிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வாரம் முன்னாடி. அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல, இன்னும் என்னென்ன ஓவர்சீஸ் பிளேயர் வரும்னு தெரியல. பட் எனிவே இந்த லீக்கில் கொஞ்சம் நிறைய பெரிய பெரிய பிளேயர்லாம் இருக்க மாட்டாங்க. அப்டேட் பண்ணிட்டேன். இவங்க திடீர்னு எல்லாரும் விளையாடணும்னு எனக்கும் ஆசை தான். பட் உடம்பு ஒத்துழைக்கணும்ல. இதுவரை நீங்கள் டைகர் பாமோ இல்லை ஜண்டு பாமோ போட்டுலாம் வர முடியாது சர்ஜரிக்கு. ஸோ அது ஹீல் ஆகணும், பார்க்கலாம். ட்ரைனிங் வேணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். So many things are there.
எல்லோரும் மீண்டும் வரட்டும் பசங்க, பார்க்கலாம். அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? அதெல்லாம் இல்லை சார், எல்லாம் வருவாங்க, எல்லாம் பர்பிள் கேப் ஆரஞ்சு கேப் எல்லாம் இந்த அஞ்சு பேருக்கு தானே சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பத்து பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.